எவனை நம்புறதுனே தெரியல.
நிறைய பேரு கெட்ட இன்டென்ஷனோட இருப்பாங்க. ஆனா துணிஞ்சு தப்பு பண்ண மாட்டாங்க. தைரியம் இருக்காது.
இந்த சுச்சுவேஷன்ல என்னால உன்னை தனியா விட்டு போக முடியல.
அவங்கள மொத்தமா விரட்டடிக்கிறது கஷ்டம். அவங்க கூட தான் படிக்கணும், வேலை பார்க்கணும், பஸ்ல போகணும். அவங்களும் இந்த உலகத்துல கூட தான் இருப்பாங்க.
உன்ன மாதிரி பொண்ணுலாம் கிடைக்கிறதே கஷ்டம். ஏய்.
ஆனா அவங்க என்னதான் பண்ணாலும் அவங்களால அவ தலைமுடிய கூட தொட முடியாது. அவ மனசுல இடம் பிடிக்க அவனுங்க அடி வாங்கி கூட சாவானுங்க. ஆனா அவனுக்கு தெரியாது, செத்தாலும் அவளுக்கு அவன் மேல ஃபீலிங்ஸ் வராது. இதெல்லாம் பண்ணாட்டா கூட உனக்காக உயிரே கொடுப்பா. அவ உன்னை லவ் பண்ணா. ஆனா இப்ப இங்க நீ என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கியோ அதே தான் அவளும் அங்க யோசிச்சுக்கிட்டு இருப்பா. எல்லாரும் நம்ம லவ் பண்றவங்க நமக்கு உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா நம்ம லவ் பண்றவங்களுக்கு நாம உண்மையா இருக்கணும்னு யாருமே நினைக்கிறது இல்ல. அதுதான் பிரச்சனை. சில விஷயம்லாம் ஒரு தடவை போச்சுன்னா திரும்ப கிடைக்கவே கிடைக்காது.
நான் நம்புறேன்.
காதல் என்றால் அர்த்தம் என்ன? நீயும் நானும் தான். யார் என்ன சொன்னால் கலங்காத உன்னை நம்பு.